வணக்கம் நண்பர்களே, வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவோட ஸ்பான்சர் யாருன்னு பாத்தீங்கன்னா S B O Digital Marketing. இது ஒரு online part time job company. எந்த ஒரு referral, selling இந்த மாதிரிலாம் இல்லாம ஒர்க்கை பேஸ் பண்ணி டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணி சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தராங்க. இதுல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த triple nine four one zero four one six zero என்ற WhatsApp நம்பருக்கு உங்களுடைய நேம் அண்ட் குவாலிஃபிகேஷன்
சென்ட் பண்ணுங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முன்னூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முன்னூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support, முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
ஹாய் நண்பர்களே, வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Cinema Junkie. தமிழ் திரையுலகில் ஒரு மிகப்பெரிய எதிர்பாராத ட்விஸ்ட். பொதுவா ஒரு படம் ரீ-ரிலீஸ் ஆனா அதை Blockbuster ஹிட் படமா தான் இருக்கும். ஆனா இங்கே ஒரு ஃபிளாப் படம் மறுபடியும் தியேட்டருக்கு வர தயாராகுது. ஆமா நண்பர்களே, நாம பேசுறது ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்த சூர்யா சமந்தா ஜோடியா நடிச்ச இயக்குனர் லிங்குசாமி அவர்களோ திருப்பதி பிரதர்ஸ் பேனர்ல வந்த அஞ்சான் படத்தை பத்தி தான். வெளியான போது கடுமையான நெகட்டிவ் ரிவ்யூஸ், சோஷியல் மீடியால பயங்கரமான ட்ரோல்ஸ் எல்லாத்தையும் சந்திச்ச படம் இது. ஆனா இப்போ பல வருஷம் கழிச்சு, அதாவது நவம்பர் இருபத்தெட்டாம் தேதி அஞ்சான் ரீ-ரிலீஸ் ஆக போகுதுங்கிற நியூஸ் தான் இப்போ சினிமா வட்டாரத்துல ஹாட் டாபிக்காக இருக்கு. சமீபத்துல பத்திரிகையாளர்களை மீட் பண்ண லிங்குசாமி சாரிடம் ஒரு கேள்வி கேட்டாங்க. அப்போதே பணம் ஓடல, இப்போது மட்டும் ஓடுமா அப்படின்னு கேட்டதுக்கு அவர் கொடுத்த ரிப்ளை தான் எல்லாரையும் ஷாக் அடிக்க வச்சிருக்கு. இயக்குனர் லிங்குசாமி என்ன சொன்னார்னா, அஞ்சான் உண்மையிலேயே எனக்கு மிகவும் பிடித்த படம். படத்தை சொன்ன தேதியில் ரிலீஸ் செய்ய வேண்டும் என்ற நெருக்கடியால் படத்தின் முதல் பாதி மற்றும் இரண்டாம் பாதி என இரண்டையும் ஒரு சேர பார்க்க கூட எங்களுக்கு நேரமில்லை. தற்போது படத்தின் கால அளவை ரெண்டு மணி நேரமாக குறைத்துள்ளோம். படத்திலிருந்து சுமார் முப்பது நிமிட காட்சிகளை வெட்டி எடுத்து விட்டோம். படம் முழுக்க சூர்யா மட்டும்தான் இருப்பார். படத்தில் சூரி இல்லை என்பது போலதான் படத்தை ரீ-எடிட் செய்துள்ளோம். படம் அனைவருக்கும் பிடிக்கும் என்று நம்புகிறேன். நாங்கள் தொடர் வெற்றியில் இருந்தோம். அதனால் நான் தவறு செய்ய மாட்டேன் என்று பலரும் நம்பினார்கள். ஆனால் அஞ்சான் படத்தில் நாங்கள் செய்த தவறை ஒத்துக்கொள்கிறோம். அவற்றை எல்லாம் சரி செய்து படத்தை ரீ-எடிட்டின் மூலம் மாற்றி அமைத்துள்ளோம். படம் பார்த்த சூர்யாவின் அப்பா மற்றும் அம்மாவுக்கு படம் பிடித்துள்ளதாக தெரிவித்தார்கள். சூர்யா இன்னும் படம் பார்க்கவில்லை, பார்ப்பதாக சொல்லியுள்ளார். ஒரு படத்தை ட்ரோல் செய்து காலி செய்வதில் முதலில் மாட்டியது நாங்கள்தான். அப்படி எதையெல்லாம் ட்ரோல் செய்து படத்தில் இது தவறு அது தவறு என்றெல்லாம் குறிப்பிட்டு சொன்னார்களோ அவற்றையெல்லாம் கவனமாக கையாண்டு ரீ-எடிட் செய்துள்ளோம் அப்படின்னு கான்ஃபிடென்ட்டா சொல்லியிருக்காரு. தமிழ் சினிமாவுல சக்சஸ்ஃபுல் படங்கள் மட்டுமே ரீ-ரிலீஸ் ஆகும்னு இருந்த ட்ரெடிஷனை உடைச்சிட்டு ஒரு ஃபிளாப் படத்தை பதினோரு வருஷம் கழிச்சு தைரியமா மறுபடி களத்துல இறக்குறாரு லிங்குசாமி. நவம்பர் டுவெண்ட்டி எட்டாம் தேதி வரப்போற இந்த Re-edited Anjaan ரசிகர்களுக்கு பிடிக்குமா? சூர்யா ஃபேன்ஸ் மட்டும் இல்லாம சினிமா ரசிகர் எல்லாருக்கும் இது ஒரு புது கியூரியாசிட்டி கிரியேட் பண்ணியிருக்கு. லிங்குசாமி சாரோட இந்த போல்ட் Decision பத்தி உங்க ஒப்பீனியன் என்ன நண்பர்களே? கீழே கமெண்ட் பண்ணுங்க. இது மாதிரி சூப்பரான சினிமா அப்டேட்ஸ் உடனே தெரிஞ்சுக்க Cinema Junkie சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.